என் அன்பான இனிய உறவுகளே, நம்ம விஜய் காவேரியோட காதலுக்கு காதல் பரிசாக வர்ற நம்ம பாப்பாவுக்கு எந்த ஆபத்தும் பசுபதி ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் I love வீக்கா அவங்களோட குழந்தை அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு பயங்கர கோவத்தில் இருக்கிறான். எப்படியாவது டார்கெட் ஃபுல்லாக, ஏன்னா பையனை தூக்கிட்டான் இல்லையா, ஏற்கனவே வீட்டு பத்திரமும் போச்சு, வீடும் போச்சு, காசும் போச்சு, எல்லாம் இவன் மட்டும் போகலை, அதாவது அடுத்தவங்ககிட்ட அபகரிச்சது தன்னால் போயிருச்சே அப்படிங்கிற ஆத்திரத்தில் இருந்துட்டு இருக்கான். இதில் வேற பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா ஃபங்க்ஷன் நல்லபடியாக கொண்டாடிட்டாங்கிற தகவல் வேற தெரியுது. அப்படியே வெந்து நொந்து போய் நிற்கிறான் பஸ்.
குமரனை கூட்டிக்கிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பிரதர் அப்புறம் கடைக்கே போயிடணுமா? ஆமாம் வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் இறங்கிடுறாங்க. என்ன பிரதர் சாப்பிடாம கூட வந்துட்டீங்க? அதனால ஒன்றும் இல்லை, இப்போ வாங்கியிருக்கோம் இல்லையா, அது நமக்கு வாய் சுத்தமாக இருக்கணும், தொழில் சுத்தமாக இருக்கணும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க பிரதர் அப்படின்னு சொல்ல, ம் ம் நானும் போக மாட்டேன், அதான் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல. இல்லை பிரதர் அங்கே சாப்பாடெலாம், அட போங்க பிரதர், அங்கே அதெல்லாம் நிவின் இருக்காரு, காவேரி இருக்காங்க, மற்றவங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் பார்த்துப்பாங்க. இப்போ நான் உங்களை தனியாக விட்டுட்டு போக விரும்பலை, என்னை கூட பிறந்த சகோதரனை நினச்சா என்னை பேசாமல் விட்டுருங்க பிரதர் அப்படின்னு விஜய் சொல்ல அப்படியே கண்ணு கலங்குது குமரனுக்கு. கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ம் உட்காந்து பாருங்க, வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் உட்காந்துறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் நல்லபடியாக சாப்பாடு முடிச்சிருது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருதுன்னு வைங்களேன். இங்கே சா சாந்திக்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு குமரன். அதனால எதுவும் வாயை திறக்கலை. ஆனால் கொஞ்சம் கூட குற்ற உணர்வு லைட்டாக, அதாவது இப்படி நமக்கா பாடுபட்டிருக்காரு, நம்ம வந்து இப்படி நட நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படிங்கிறத மட்டும்தாங்க அந்த பிள்ளை ஃபீல் பண்ணுது. மற்ற பிரகாரம் நம்ம மேலே பாசம் வச்சிருக்காரு, ஆசை வச்சிருக்காரு, நம்ம ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், ச்சே நமக்கே இப்படி அருவருப்பா இருக்கே அப்படின்னு ஒருத்தவங்க தன்னோட த தன்னோட குற்றத்தை உணர்ந்துக்கிட்டா இப்படி தாங்க நினைக்க தோணும். ஆனால் இது கொஞ்சம் கூட சாரதா சொன்ன மாதிரி இவ திருந்தாத ஜென்மம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. அப்படியே ரொம்ப என்ன ஆளாளுக்கு என்ன பேசுகிற மாதிரி அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கு. இதில் வேற கூட இருந்து பக்கவாத்தியம் அப்படியே பக்கவாத்தியம் மேலே அப்படியே வாச்சிக்கிட்டே இருக்குல்ல யமுனா வேற. அதனால இந்த பிள்ளை கொஞ்சம் கூட இறங்கலைங்க. அடுத்து பார்த்தா சரி எல்லா வேலையும் முடிஞ்சிருது, எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிடுறாங்க. காசு கொடுக்க வேண்டியவங்களுக்கு யார் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சு கொடுத்து முடிச்சிடுறாங்களா. அடுத்து எல்லா சாப்பாடும் எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. சரிடி இப்போ அடுத்த வேலைக்கு ஜாமான் கொஞ்சம் கொஞ்சம் வேணும், அதை போய் வாங்கிட்டு வரீங்களா அப்படிங்கிறாங்க. ம் ம் பார்க்குறாங்க, யாரை சொல்கிறது அப்படிங்கல. காவேரி நீ மாமாவுக்கு கால் பண்ணி குமரன் வேலை முடிஞ்சு வந்தானே வாங்கிட்டு வர சொல்றியா அப்படிங்கிறாங்க. அப்படியே கங்கா பார்க்குது, என்னம்மா ஏன் அவரையும் சொல்கிற, அவர் ஒரு வாரமாக அவ்வளோ கண்ணு முழிச்சு வேலை பார்த்துருக்காரு, அவர்கிட்ட ஏன் சொல்கிற, மற்றவங்களும் இல்லையோ, ஏன் கூட்டத்தான் போயிருக்காருல, அந்த விஜய் கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கங்கா சொல்ல, காவேரி பார்க்குது, அக்கா அம்மா ஏம்மா அக்கா சொல்கிறது சரிதான், நீ விடுமா, நான் வாங்கிட்டு வரேன் கொடு அப்படின்னு பையன் காசையும் கேட்குறாங்க. ஏய் நீ கர்ப்பமாக இருக்கடி. அம்மா பரவாயில்லம்மா, கர்ப்பமாக இருக்கவங்களாம் வேலை பார்க்காம இருக்காங்கன்னு யாரும்மா சொன்னால், அவங்க அவங்களுக்கு விலையை வர்றது சோவி போகாதுன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால ஒன்றும் ஆகாதும்மா, என் பாப்பா பத்திரமா இருப்பா, எவ்வளவோ பகைமையை பார்த்துட்டு வந்துட்டா, அவள் தரிச்சதுலேருந்தே அவ்வளோ கஷ்ட நஷ்டத்தை தாம்மா வந்துக்கிட்டு இருக்கா, இவ நல்லா ஜான்சி ராணி மாதிரி வருவாம்மா, அதனால அவளுக்கு ஒன்றும் ஆகாது, நீ பைய கொடு காசை கொடு அப்படிங்கிறாங்க. இல்லடி காவேரி, அம்மா நானே வாங்காட்டியும் அவரை வாங்கிட்டு வர சொல்கிறேம்மா, நான் வாங்கிட்டு வர சொல்கிறேன் ஃபோனில் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்போ கரெக்டாக ஃபோன் வருது. ஏம்மா அப்பளம் வேணுமா, சீக்கிரம் எங்களுக்கு ஆர்டர் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களாண்ணே நான் கொண்டு வரேன் அப்படின்ட்டு, அம்மா அப்பளம் இருக்கா அப்படின்னு கேட்க, ஆ இருக்குடி அப்படின்னு சாரதா எடுத்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் பேக்கப் பண்ணி வச்சுக்கிறாங்க. நான் ஜாமானை வந்து விஜய் வாங்கிட்டு வர சொல்லிடுறேன், இதை நான் கடையில் கொண்டு போய் போட்டு காசு வாங்கிட்டு வரேன், நமக்கு செலவுக்கு ஆகும்ல அப்படின்னு சொல்ல, நமக்கு என்னடி செலவு, அதை எல்லாத்தையும் தான் குமரன் தம்பி பார்த்துருச்சே, இனிமேல் வீட்டு செலவு தான், நீ கிளம்பு, வர்ற வழியில அப்பளத்துக்கான உண்டான மாவு பொருள்லாம் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க சாரதா. ஆ சரிம்மா அப்படிங்கிறாங்க. போயில கங்காவை பார்க்குறாங்க காவேரி, அப்படியே முறைச்சாக்கில் உட்காந்துருக்கா. அப்பா முழுசா மாறின சந்திரமுகியாவில் மாறி போயிருக்கா எங்கள் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்புறாங்க. வெளியில வராங்க. வெளியில வரையில கடைக்கு போகிறாங்க. போயிட்டு அப்பளங்கிட்ட கொடுக்குற இடத்துக்கு போய் கொடுக்குறாங்க. அப்பளத்தையும் வாங்கிடுறாங்க. இருமா அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போயிருமா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்கண்ணே காசு கொடுங்க, பேலன்ஸ் செக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக எண்ணி பார்க்குறாங்க, எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க. சூப்பர்மா, உன்னோட அப்பளம் தாம்மா நல்லா போயிட்டுருக்கு, நீ என்ன பண்ணுற, இனிமேல் டக்கு டக்குன்னு தீர்றதுக்கு முன்னாடி கொண்டாந்து கொடுத்துருமா அப்படிங்கிறாங்க. சரிங்கண்ணே தந்துடுறேனே, உங்களுக்கு கொடுக்குறத விட எனக்கு அப்புறம் என்னென்ன வேலை அப்படிங்கிறாங்க. ம் செல்லம் காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர்றாங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, வெளியே நின்றுக்கிட்டு விஜய்க்கு கால் பண்ணலாமான்னு நினைக்கல. விஜய் என்ன பண்ணுறாரு, இவங்க தான் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க இல்லையா, ம் நம்ம செல்ல பொண்டாட்டி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ண போகையில் இங்கே குமரன் வந்துட்டு, என்ன பிரதர் ம் காவேரிக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் பிரதர், கேளுங்க எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சான்னு. ம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. என்ன செல்ல பொண்டாட்டி எல்லா விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்க, ம் முடிஞ்சிருச்சுடா புருஷா அப்படிங்கிறாங்க. ஐயோ புருஷாவா, நல்லா இருக்கே அப்படிங்கிறாரு. ம் ம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், என்ன மாமன் வந்து தேடி வந்திருக்கு ஃபோனில் அப்படிங்கல. ஏன் நான் கால் பண்ணக்கூடாதா? பண்ணலாம், நீ தான் என்ன தேடலை. ஏய் யார் யா சொன்னா, நான் உங்களுக்கு தான் கால் பண்ணேன், மெசேஜ் கூட போட்டிருக்கேன் பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு மெசேஜை ஓப்பன் பண்ணுறாரு. அப்படியே ஹார்ட்டின் டிப்பு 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 டிப்புன்னு லப்பு டிப்பு லப்பு டிப்புன்னு துடிக்கிற மாதிரி ஒன்று அனுப்பியிருக்காங்களா. ஓ ஓ ஓ நீ எங்கே மெசேஜ் போட்டிருக்க, நீ உன் வாய்ஸ் அனுப்பியிருப்பேன்னு பார்த்தேன், நீ ஹார்ட்டை தானே அனுப்பியிருக்க. ஏங்க உங்களுக்கு என் ஹார்ட்டு தானே முக்கியம்னு சொல்லுவீங்க, அது முக்கியம் தான்டா செல்லம், ஆனாலும் உன் வாய்ஸை கேட்டிருந்தா ஒரு ஜிவ்வுன்னு அப்படியே ஒரு கிக்குன்னு, ஹலோ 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 போதும் போதும் இது பொது இடம் அப்படிங்கிறாங்க. ஹலோ நான் உங்கள் மாமா கடையிலாண்டி இருக்கேன், நீங்கள் அங்கே இருக்கீங்க, நான் இங்கே பொது இடத்துல பப்ளிக்கில் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கேன்ப்பா. என்னது ரோட்டில் நிற்கிறியா? ஆமாம். ஐயோ அப்போ ரோட்டில் நிற்கிறியா? அப்போ மாமா பேச பேச என் பொண்டாட்டி மயிலுக்கு வந்திருக்குமே ஆசை, ஆமாடா அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ எந்த கடையில் நிற்கிற அப்படிங்கல அந்த இடத்துக்கு கடை பேரை சொல்கிறாங்க. ஓ அங்கே தான் நின்றுட்டுருக்கியா, சரி சரி அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அப்புறம் உங்களுக்கு நான் ஒரு லிஸ்ட்டு தரேன், வரும்போது ஜாமான் வாங்கிட்டு வந்துறீங்களா அப்படிங்கிறாங்க. சொல்லுடா செல்லம், என்ன லிஸ்ட்டு, இப்போவே மாமா வந்து வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்று என்னென்ன ஜாமான் வேணுமோ அதெல்லாம் சொல்கிறாங்க. நான் அப்பளப்புக்கு தேவையானதை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்களா. அப்போ குமரனை பார்க்குறாரு விஜய். இல்லை காவேரி நீயே வாங்கிக்கோ, உன் மாமா இங்கே இருக்காரு, தனியாக விட்டுட்டு வரத்துக்கு சங்கடமாக இருக்குடா அப்படிங்கல. அப்படியே ஒரு மாதிரி ஆகிற மாமா அப்படிங்கிறாங்க. ஏ என்ன இப்போ நான் என்ன சொன்னேன்? I love you, I love you பொண்டாட்டி, ஐ ஐ கிஸ் you அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கல. மாமா அதெல்லாம் சொல்லியிருந்தா கூட வேற லெவலு, ஆனால் அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாமா தனியாக இருந்தால் ஏதாவது ஆகும், அவர் ஏதாவது நினைப்பாரு, மனசில் ஒரு கஷ்டத்தில் இருக்காருன்னு நினச்சிங்க பாருங்களேன், வேற லெவல் மாமா. இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க ம் காவேரி கொடுத்து வச்சிருக்கணும் அதானே சொல்ல போற. இல்லை மாமா இல்லை. ஆ அப்புறம் காவேரி குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணும் மாமா அப்படிங்கிறாங்க. பேசாமல் போன வைடி, மொதல் ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு போ, ராத்திரி நேரத்தில் இப்படிலாம் நிற்காதம்மா அப்படிங்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே சிரித்து பார்க்குறாங்க. பதிலுக்கு இவர் அவரோட ஹார்ட்டினை அதோட லிப்ஸோட அனுப்புகிறாங்க. உம்மா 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 அப்படின்ட்டு உம்மா உம்மான்னு இவங்களும் பதிலுக்கு சொல்ல ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக சரி நம்ம ஜாமான் வேற வாங்கணும் அப்படின்னு இருக்கையில கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து வருதுங்க வண்டி. பசுபதி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு செம்ம காண்டாகிறான். எங்களை வெறுப்பேற்றிட்டு நீ நல்லா இருக்க பார்க்குறியா அப்படின்னு வேகமாக வர்றான். கரெக்டாக மோத போகிற நேரத்துக்கு யதார்த்தமாக ஒரு வண்டி இன்னொரு வண்டி வந்துடுது. இந்த சைடு இருந்து வந்த கையோட பார்த்தீங்கன்னா டமான்னு இவங்க மேலேயே லைட்டாக மோதிடுது, அந்த வண்டியும் மோதிடுதுங்க. இங்கே காவேரி மேல் அப்படியே லைட்டாக அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. அங்கே கூட்டம் கூடிருதுங்க. கொஞ்சம் நஞ்சம் அப்படியே சுவாசம் இருக்குது, அதான் சுய சுயநலம் இருக்குது காவேரிக்கு மயங்கினாலும். அதுக்கப்புறம் என்னம்மா எப்படிம்மா விழுந்தீங்க, ஐயோ இந்த பாவி வரப்பான் அப்படின்னு சொல்லி அந்த வண்டி ரெண்டு அங்கே மோதிட்டு கிடக்குது. அடுத்து பார்த்தா காவேரி என்ன பண்ணுறாங்க, ஐயோ பாவம் புள்ளத்தாச்சி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி குடுமா அப்படின்ட்டு ஃபோனை பண்ணுறாங்க. பார்த்தா அவங்க சாரதாவுக்கும் கால் பண்ணிடுறாங்க. விஜய்க்கு பண்ணுங்க, என் வீட்டுக்காரருக்கு பண்ணுங்கன்னு சொல்லல, ஆமாம் மேலாவில் இருக்குது அதான் உங்கள் வீட்டுக்காரர் அப்படின்ட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. அவர் துடிச்சு போகிறாரு. என்னது ஆக்சிடென்ட், ஐயோ இப்போ தானே பேசுனா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறாங்களா. சரின்னு சொல்லிட்டு அள்ளி அடிச்சுட்டு ஓடி வராங்க. எல்லாம் அங்கேருந்து பார்த்தா ஆளுங்கெல்லாம் வந்துடுதுங்க. சாரதா வீட்டில் எல்லாருமே ஓடியாந்து பார்க்குறாங்க. ஐயோ என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுகிறாரு. எனக்கு ஒன்றும் இல்லை பாஸ், நான் நல்லா இருக்கேன் விடுங்க. இல்லடி நான் உன்னை அப்போ போன்னு சொன்னேன்ல கேட்டியா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. தள்ளுங்க தள்ளுங்க அவங்களுக்கு ஊசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊசி போட்டுட்டு இருக்காங்க. குளுக்கோஸும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா வெளியில வராரு விஜய். ச்சே என்ன இது, நம்ம நேரங்காலமாக கொஞ்சம் நல்லா இருந்தா இப்படி ஒரு கெட்டது ஏதாவது நடந்துருதே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே பார்த்தா போலீஸாக நிற்கிது. என்ன போலீஸ் நிற்கிது? ஒன்றும் இல்லைங்க, அங்கே ஆக்சிடென்ட் நடந்துச்சுல, அங்கே போன வண்டி ரெண்டு வண்டி மோதிக்கிருச்சு, அதில் இருந்தவங்களும் இங்கே ஆக்சிடென்ட் பண்ணவங்களும் ஆக்சிடென்ட் பண்ணவங்களோ பண்ணலையோ அவங்களே இங்கே அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. பார்த்தா பசு அப்படியே கட்டு போட்டு யாருன்னு பார்க்குறாரு விஜய். பசு கிடக்குறாங்க. அங்கிட்டு இன்னொரு வண்டியிலேருந்து வந்தாங்க இல்லையா, அவங்களும் இருக்கிறாங்க. என்னது பசுவா அப்படின்னு பார்க்குறாங்க. செம்ம இதாகுது. ஆஹா என்ன பசு இங்கே வந்து கிடக்குறாரு, அப்போ வண்டி மோதுனது இவன் தானா, காவேரிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு வேகமாக ஓடி வராரு. காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாமா ஊசி போட்டுட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்க நீங்கள் பாட்டுக்கு வர்றீங்க, அட அதான் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு உன்ட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிறாரு. என்ன மாமா கேட்கணும்? நீ வந்துட்டு இருக்கையில வண்டி யதார்த்தமாக வந்து மோதிச்சா, இல்லை நீயா விழுந்தியா, இல்லை எப்படி நடந்துச்சு அப்படிங்கல. இல்லை மாமா, நான் உங்ககிட்ட அப்படி சாட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா யதார்த்தமாக நிமிர்ந்து வேகத்தில் வந்து மோத வந்துருச்சு. நல்ல வேளை இன்னொரு வண்டி வந்ததுனால நானும் கொஞ்சம் ஒதுங்கிட்டேன், அந்த வண்டி ரெண்டும் மோதிருச்சு, நான் விழுந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆஹா ஆஹா, அப்போ இந்த வேலை அந்த திருவாளம் தான் பண்ண வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி உனக்கு நல்லா இருக்காடா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கு மாமா அப்படிங்கிறாங்க. பார்த்தா கங்காலேருந்து எல்லாருமே அழுகுறாங்க, என்னடி இப்படி ஆச்சு அப்படின்னுட்டு. அக்கா ஒன்றும் இல்லைக்கா, அம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு, என்னடி காவேரி கண்ணு பட்டது மாதிரி ஆயிடுச்சேடி, இன்னைக்கு நல்லா ஃபங்க்ஷனில் நீ தானடி பொண்ணு மாதிரி இருந்த, ம் அப்படித்தான் போகும் அதான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. ஆனாலும் கொஞ்சம் வெளிக்காட்டிக்க முடியல, தங்கச்சிக்கு அடிபட்டுச்சுங்கிற வருத்தம் இருக்க தான் செய்யுது. பொண்ணு பொண்ணுன்னு சொல்ல சொல்ல தான் கொஞ்சம் பொறாமல் பொங்குது. அப்புறமா எல்லாரும் இருங்க ஒரு நிமிஷம், என் பொண்டாட்டி கூட ஒரே ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு வந்துடட்டுமா அப்படிங்கிறாரு விஜய். எங்கே தம்பி போறீங்க? அட அத்தை வந்துடுறேன், நீ வாடா செல்லம் அப்படின்னு விஜயை கூட்டிட்டு வராங்க. சரி உன்னை யாரோ ஒருத்தன் மோதிருக்கான்னு நல்லா தெரியுதுல்ல. ஆமாம் பாஸ், எனக்கு வந்தது தெரியும், அடுத்த நிமிஷமே அவ்வளோதான், நான் அந்த உலகத்தை விட்டு போக போகிறேன், போகிறது கூட எனக்கு பெருசாக தெரியல. ஏன் அப்படின்ட்டு நிமிர்ந்து பார்க்குறாங்களா. ஏன் புருஷனை விட்டு போகிறதான் என்னால் முடியலை, அதை தானே சொல்ல போகிற அப்படின்னு விஜய் சொல்ல, ஆமாம் மாமா அப்படிங்கிறாங்க. அது எப்படி ஒரு உயிர் ஒரு வாட்டி தாண்டி போகும், ரெண்டு வாட்டி போகாதடி அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே. நீயும் நானும் ஒரே உசுறு, ஏன் உசுறு போகாமல் நல்லா ஜம்முன்னு கடையில் இருக்குது, அப்படி இருக்கல அந்த உசுறு எப்படி இங்கே போகும் அப்படின்னு சொன்னோன்னே, அடடடடா மாமா அப்படின்னு டக்குன்னு கட்டி பிடிச்சிடுறாங்க. இதைத்தான் குறுக்கு சிறுத்துவல பாட்டு பாடியிருக்காங்க. உசுறு என்னோட இருக்கையில் ஓ உசுறு எப்படி மண்ணோட போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிறாங்க. ஆமாம், ச்சே அப்போ காதலிச்சவங்களாம் வரலாற்றில் இருக்காங்க பாரு, நான் அப்போல்லாம் நினைப்பேன் அந்த அளவுக்கு அவன் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லவ் பண்ணுறவங்களுக்கு தாண்டி தெரியும் அதோட சுகமும் வலியும் வேதனையும் வேற லெவலில். மாமா இதை சொல்லத்தான் இங்கே கூட்டியாந்தீங்களா மாமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, உன்னை தள்ளுனவனை பார்க்கணும் ஆசை இருக்கா இல்லையா? என்னது பார்க்கணுமா, எப்படி? ஏதோ பக்கத்துல தான் இருக்கான் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. அப்புறம் காவேரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்க இருக்கிறவர் கண்ணு முழிச்சிட்டாரா அப்படின்னு நரசை பார்த்து கேட்க, ஆ அதெல்லாம் கண்ணு முழிச்சிட்டான், ரொம்ப துள்ளிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றான்? இல்லை அங்கே ஆக்சிடென்ட் நடந்துச்சே, அங்கே ஒரு பொண்ணு பொழைச்சிட்டாளா இல்லையா அதைத்தான் கேட்டுக்கிட்டே இருக்கான். பாத்தியா எப்படி கொழுப்பு பத்தியா உன்னைத்தான் கேட்குறான் அப்படிங்கிறாரு விஜய். என்ன மாமா சொல்றீங்க, நான் பொழைச்சிட்டேனா இல்லைன்னு அவன் ஏன் பார்த்து கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ பாசமா என் மேலே? ஏ கிறுக்கி, அவன் கேட்டது பொழைச்சிட்டாங்களா இல்லையான்னு அந்த ஆசையில கேட்கல, பொழைச்சிட்டாங்களா அப்படின்னு. பொழைச்சிட்டாங்களா அப்படி வயித்தெரிச்சல கேட்குறாண்டி. யாரு என்ன கேட்கணும், அந்த பசுவை தவிர வேற யாரும் எனக்கு எதிரி இல்லை, வரேன் வா, கை கொடு கை கொடு காவேரி அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாங்க. நீ பிரில்லியன்டி, அறிவுடி, நீ ஆர்வ கோளாறுன்னு நினைச்சேன், அது கரெக்டு தான் மாமா, நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன், என்ன போய் ஆர்வ கோளாறுங்கிறீங்க? இல்லடி ஆர்வம் அப்படின்னு சொல்ல வந்தேன், கோளாறை கட் பண்ணிக்கோ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வா வா அவனை பார்க்க போயில நீ சும்மா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அலையக்கா அப்படியே தூக்கிக்கிறாருங்க. தூக்கிட்டு போயிட்டு டக்கு டக்குன்னு பாட்டை போட்டுக்கிறாரு. செல்ல செல்லை போட்டுக்கிட்டு உள்ளுக்க போகிறாங்க.
பார்த்தா ராகினி உட்காந்துட்டு அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்படியே பா அப்பாவுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தா என்ன பாட்டு சத்தம் கேட்குதே அப்படின்னு நிமிர்ந்து பார்க்குறாங்க. காவேரி தூக்கிட்டு விஜய் வராரு. என்னப்பா இது இங்கே வருதுங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம், நல்லா தூக்கிக்கிட்டு வர்றான். அப்பா இல்லை அவளுக்கு உடம்பு முடியலையா, கால் நடக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. அலா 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 பசு மிஸ்டர் கொசு பசு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. என் பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டி நடக்க முடியாமல் நான் தூக்கிட்டு வரல, அவளுக்கு தரையில் நடக்கக்கூடாது, இந்த புருஷன் இருக்கையில் அவ ஏன் தரையில் நடக்கணும், அவள் நல்ல மனசுக்கு அப்படி தலைக்கு மேலே தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தூக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, செல்லம் இவங்க உன்னை தப்பாக நினச்சிட்டாங்க, இறங்கி ஊன்றா காலை ஊன்றா அப்படிங்கிறாரு. ம் சரி மாமா இறக்கி விடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை இதுங்க சொல்லுங்கிற கண்டெலாம் நம்மையும் ப்ரூவ் பண்ணி காட்டணும், இவங்க வச்சாலும் என்ன அதெல்லாம் முடியாது, உன்னை நான் இடுப்பில் வச்சுக்குவேன் அப்படின்னு இடுப்பில் வச்சுக்கிறாரு. மாமா மாமா ப்ளீஸ் மாமா, எனக்கு இந்த இடத்துல ஆடணும் போல இருக்குது, இவங்க முன்னாடி என் காலு கையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லணும், இறக்கி விடுங்க மாமா அப்படிங்கிறாங்களா. ம் கரெக்டு, அதுக்காகவே நான் இறக்கி விட்றேன்னு இறக்கி விட்றாங்க. அப்படி சங்கு சக்கு சக்கு சக்குன்னு போட்டுக்கிட்டு ஆடுறாங்களா பார்க்குறாங்க. அதாவது லிமிட்டாக தான், ஏன்னா கர்ப்பமாக இருக்காங்கல்ல காவேரி, அதனால பார்க்கையில இது ரொம்ப அப்படியே நோகுதுங்க. என்ன பசு வயிற்றுச்சலா இருக்கா, என் பொண்டாட்டியை தூக்கலான்னு பார்த்தியாடா எப்பட்றா அப்படின்னு வந்து ஓங்கி ஒரு அறைய போகிறாங்க. டக்குன்னு ராகினி கையை பிடிக்குது. இங்கே பாரு எங்கள் அப்பா முடியாமல் இருக்காரு, எப்பேற்பட்ட விரோதியாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் முடியாமல் இருந்தால் அவங்களுக்கு நல விசாரிக்கணும், அதுதான் நன்மை, நீ என்ன இப்படி பண்ணுற அப்படின்னு. ஓ ஓ நன்மை தீமையெல்லாம் உங்களுக்கு தெரியுதா, வெறும் தீமைகளை மட்டுமே செஞ்சிட்டு இருக்க நீயே இப்படி பேசுறியா, கரெக்ட் கரெக்ட் எனக்கும் அது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறத நிப்பாட்டிடுறாரு. அதுக்கப்புறம் பக்கத்தில் வர மண்டைக்கிட்ட வந்து வச்சுட்டு, என்ன பசு என் பொண்டாட்டியா ஆள் இல்லைன்னு தூக்க பார்த்தியா, அவள் என்ன கொசுன்னு நினச்சியாடா நீ அப்படி தட்டுனா அப்படி தட்டிட்டு போகிறதுக்கு, ஏண்டா அவள் யார் தெரியுமா, ஆலமரம்டா, ஆலமரத்தில் அணி ஆணி வேற இருக்கிறது யார் தெரியுமா, இந்த விஜய்டா, அப்படி இருக்கையில் நீ எப்படிடா அசைக்கவே முடியாதுடா அப்படிங்கல. டேய் அப்படிங்கிறாங்க. அட்டங்க ஏ பின்னு சொல்லிக்கிட்டு இப்போ இவர் டே அம்ல, இது டே இல்லைடா நைட்டுடா நைட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி போயிட்டு போகுது கடந்துட்டு போகிறேன் சல்லி பைய இவன்ட்டெல்லாம் நம்ம வந்து விளையாட வேணாம், இப்போ பீஸ் போன பல்ப்பு பார்த்துட்டியா ஆசைதிர அப்படிங்கிறாங்க. ம் ஆசைதிர பார்த்துட்டேன் மாமா. ஏன்டா பசு உனக்கு இந்த தொல்லை, ஏன்டா நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலை தானே பார்த்துட்டு இருக்கோம், எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படிங்கிறாங்க. ராகினியை பார்க்குது காவேரி. ஏய் ராகினி அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி நிமிர்றாங்களா. நிமிர்ந்த கையோட பலார்னு ஒரு அறை கொடுக்குது. ஏய் நான் பாட்டுக்கு சும்மா இருக்கேன், நீ ஏண்டி என்னை அரைஞ்ச அப்படின்னு ராகினி கேட்க, இல்லைம்மா உங்கள் அப்பாவை தான் இந்த சமயத்தில் அடிக்கணும், ஆனால் முடியாமல் இருக்கவங்கள அடித்தா அது நன்மை இல்லை தீமை அப்படின்னு நீ தான் சொல்லியிருக்கிற அப்படிங்கிறாங்க. அதனால தான் ஒன்று அடித்தேன் அப்படிங்குது ராகினி. ச்சே நம்ம சொந்த செலவுலேயே வச்சுக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ராகினி குனிஞ்சுக்கிறது. கரெக்டு தான், நீ ஏன் சொந்த செலவில் தான் வச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார் வீக்காகிட்ட ஏதாவது வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கயேன் நீ வீக்கா போயிடுவடி வீக்கா போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு வாமாம்மா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு தோளில் கையை போட்டு ஜாலியாக அப்படி ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாலும் நமக்கு இப்படி போயிடுச்சு அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். கண்டிப்பாக காவேரியோட குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு தாங்க வரும். ஏன்னா செக்கப் பண்ணிட்டாங்க, எதுவுமே ஆகலை, குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு தாங்க தகவல் வருது. ஏன்னா அது வீக்கா நம்மளோட வீக்கா ஃபேன்ஸுகளோட ஆசீர்வாதத்தோட வர்ற குழந்தை இல்லையா, கதைக்கு தாங்க சொல்கிறேன். அந்த குழந்தைக்கு ஒரு ஆபத்தும் இல்லை ஆபத்தும் இல்லை.
இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.